பட்ட பாத்திரம். ஹல்லேலூயா. அதுல ஒரு டவுட்டுமே கிடையாது. கர்த்தர் உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து இது என்னுடைய நேச குமாரன். கர்த்தர் யாரெல்லாம் குறித்து திருவுளம் பற்றுகிறாரோ அவர்கள் நிச்சயமாகவே ஒரு உண்மையுள்ள உத்தமமுள்ள ஊழியக்காரர். அதுக்காக என்ன பண்ணணும்? அம்மா சந்தோஷப்படணும். ஊழியக்காரர்கள் சந்தோஷப்படணும். ஒரு பெரிய சவால் இன்னைக்கு வந்திருக்கிறது. வேற நினைவு கூறுவதில்லை. வாலிப பிள்ளைங்க இருக்காங்க, குடும்பமாய் புதிதாய் ஸ்தாபித்தவர்கள் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய சவாலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு பார்க்க வேண்டும். நம்ம செய்திக்கு நேராக போவோம். எனக்கு யாராவது வசனம் படிக்கிறதுக்கு யாராவது வேணும். ஒரு பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் படிப்போம். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
உங்களில் நற்கிரியை தொடங்கினவர்
மைக்ல மைக் இருந்தா மைக் கொடுத்துருங்க. உங்களில் நற்கிரியை தொடங்கினவர்
அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம்
அது இயேசு கிறிஸ்துவின் நாள் வரையும்,
முடிய நடத்தி நடத்தி வருவர் வருவார் என்று நம்பி
இயேசு கிறிஸ்து வரும் நாள் வரையும் அதை நடத்தி வருவார் என்று எண்ணி நான் அவர்களை கர்த்தரை
நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
நான் உங்களை நினைக்கும் போதெல்லாம் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஸ்தோத்தரி.
இது எல்லாவற்றுக்கும் ஒரு தொடக்கம் உண்டு. ஹல்லேலூயா. எங்கேயோ இருக்கிற இங்க எல்லாமே வந்திருக்கிறீங்க. இந்த காரியங்கள் சும்மா ஜஸ்ட் லைக் that start பண்ணி எங்கேயோ வரல. ஐயாவை தாயின் கற்று கருவில் இருக்கும்போது என்ன பண்ணிருக்காரு? கர்த்தர் முன்குறித்தார். தோன்றுவதற்கு முன்பாகவே இந்த பகுதியை, இந்த ஜனங்களை, இவர்கள் மத்தியில, இந்த குடும்பங்கள் மத்தியில, நான் சொன்னல, ஆராதிக்கும் போது, நன்றி செலுத்தும் போது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படியா கர்த்தர் முன் குறித்தார். ஹல்லேலூயா. ஐயா மட்டுமில்ல, உங்களையும் முன் குறித்து இருக்கிறார். உங்களுக்குள்ள அழைப்பு. அதனால ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னார், இது என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அநேகர் அழைக்கப்பட்டாங்க, அநேகர் இவர் மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, ஐயா மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, அதை ஏற்றுக்கொண்டவர்களாயிருக்காங்க. யார் யாரெல்லாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவருடைய மகிமையான கரங்களில ஏந்தி என்ன பண்றாரு? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. நான் ஐயாவை குறித்து கேட்கும் போது இத்தனை இடங்களை என்ன பண்ணாங்க, ஊழியங்கள் செய்தாங்க. எல்லாம் வனாந்திரமான இடங்கள். தேவ மனுஷன், தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனுஷன் எங்கெல்லாம் கடந்து செல்லுகிறானோ அந்த இடத்துல தேவனுடைய மகிமை கடந்து வருகிறதா இருக்கிறது. அது தேவ மனிதன் மட்டும் கடந்து செல்லவில்லை, கர்த்தருடைய மகிமை கடந்து வருகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வருகிறதா இருக்கிறது, தேவ ராஜ்யம் அந்த இடத்துல கடந்து வருகிறதா இருக்கிறது. இந்த இடங்களிலும் தேவனுடைய மனுஷன் வசித்த இடங்களிலும் தேவன் முன்குறித்த இடத்துல யார் இருக்கிறார்? தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது ஒருவே கர்த்தருடைய பார்வைப்பட்ட இடமாக இருக்கிறது, கர்த்தருடைய மகிமை இறங்கின இடமாக இருக்கிறது. அதில் நாம் மகிழ்ந்து களி கூற வேண்டும். ஹல்லேலூயா.
நீங்கள் உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். குடும்பத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார். கொடான கொடியான ஜனங்கள் இருக்காங்க. எல்லாரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. தனக்கு இருதயத்துக்கு ஏற்ற விதமா யார் இருந்தாங்களோ கர்த்தர் அவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உடைக்கப்படலாம். இன்னைக்கு அநேகர் உடைக்கப்பட்டு உட்கார்ந்து கொண்டு, நான் கடவுளை அதிகமா தேடுறேனே, நான் உடைக்கப்படுறேனே, நான் இன்னைக்கு வெறுமையாய் நின்று கொண்டிருக்கிறேனே. மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் உங்களை பெரிதாய் உருவாக்கி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா பாத்திரமும் உடைக்கப்படும். ஏன்னா நீங்களும் நானும் உங்களுடைய பாத்திரம் அல்ல, தேவனுடைய பாத்திரம். ஹல்லேலூயா. அவருடைய சாயலாய் மாற்றும்படியாய் எல்லா பாத்திரங்களையும் அவர் உடைக்கிறார். சும்மா வந்து ஊழியங்களுக்கு வர முடியாது, இவ்வளவு இடங்களை கடந்து செல்ல முடியாது. அழைச்சிட்டாருன்னா அடுத்தது என்ன? உடைக்கிறாருன்னு அர்த்தம். உடைப்பு தான் என்னது? கர்த்தருக்கு ஏற்ற விதமாய், அந்த குயவனுக்கு ஏற்ற விதமாய் மாற்றுகிறது. சுயங்கள்லாம் போயிடும், உங்க கோபங்கள் மாறிடும், உங்க குணங்கள் மாறும். என்னென்னலாம் உங்கள்கிட்ட இருக்கோ அது எல்லாமே என்னது? உங்களுடையதாய் இருக்கக்கூடாது, தகப்பனுடையதாய் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. அப்படி விதமா மாற்றப்பட்டவங்க மூலமாய் செய்யப்பட்ட கிரியை தான் இன்னைக்கு. ஹல்லேலூயா. அத்தனை சபைகள் தேவன் எல்லாரையும் ஒரு நோக்கத்தோடு எரேமியா ஒன்று ஐந்துல இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. திடீர்னு வரதில்லை, திடீர்னு அழைப்பு வரதில்லை, திடீர்னு தெரிந்து கொள்ளப்படுவதல்ல. தாயின் கருவில உருவாகிறதுக்கு முன்பாக கர்த்தர் என்ன பண்றாரு? உடைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கர்த்தர் விதமாய் அழைத்திருக்கிறார். ஒரு சந்தேகம் இல்லை, நம்முடைய முயற்சியினால எந்த காரியங்களும் நடைபெறாது. உங்க அழைப்பை நீங்க நிறைவேற்றவே முடியவே முடியாது. எரேமியா தீர்க்கதரிசியை குறித்து சொல்லப்பட்ட காரியம், அதை படிப்போம்.
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே
நான் உன்னை தாயின் கருவில உருவாக்குவதற்கு முன்பாகவே உன்னை அறிந்தேன்.
உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே
நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே
நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி பரிசுத்தம் உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசிகளை ஆக்கிறதுக்கு முன்னாடி என்னது? பரிசுத்தம் ஆக்குதல். ஐயா ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஊழியம் செய்ய வரலாம், யூடியூப்ல போடலாம், எல்லா இடங்களையும் கூட தன்னை பிரஸ்தாபப்படுத்திக் கொள்ளலாம், எல்லா எல்லாம் செய்யக்கூடிய காரியங்கள். ஆனா கர்த்தர் அப்படி விதமான காரியங்களை செய்வதில்லை. கர்த்தருடைய ப்ராசஸ் என்னது? யூடியூப் இல்ல, உள்ளார்ந்த இடங்களில பரிசுத்தப்படுத்துவது, கர்த்தருக்கு ஏற்ற விதமாய் மாற்றுவது. ஒரு பாத்திரத்தை கர்த்தர் எடுத்து பப்ளிக்கா இப்படி விடுறாரு வச்சுக்கோங்களேன், அதை யாரை வெளிப்படுத்துவதா இருக்க வேண்டும்? தேவனை. அது வரைக்கும் மறைச்சு வச்சிருப்பாரு. நான் ஏற்ற காலத்துல உன்னை உயர்த்தும்படியாய் என்னுடைய பலத்த கரத்துக்குள்ளார அடங்கியிரு. குணங்கள், பொறுமை, நற்கிரியை, நற்கனிகள் உண்டாகும் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? புடமிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த புடமிடுதலுடைய உங்களை நற்கிரியைகளை தொடங்கினவர் சும்மா உடைக்கல, நற்கிரியைகளை செய்யும்படியாய். ஹல்லேலூயா. தாயின் கருவில அவரை தெரிந்து கொண்டு உங்களையும் தெரிந்து கொண்டார். ஏற்ற காலத்தில் உங்களை இணைத்தார். உங்களை கொண்டு ஒரு பெரிய சந்ததியை கர்த்தர் உண்டாக்கினார். ஹல்லேலூயா.
இங்க யாரும் இங்க ஜஸ்ட் லைக் that இந்த சபையில நீங்க இணைந்தில்லை. தேவன் உங்களை அறிந்திருக்கிறார். நல்ல மேய்ப்பனை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதை கேட்ட விதமா நல்ல சபையை, நல்ல ஊழியக்கார, நல்ல போதகரை கர்த்தர் என்ன பண்ணாரு? உருவாக்கினார். ஹல்லேலூயா. மறைவாய் வைத்து கர்த்தர் உருவாக்கி ஒரு நல்ல போதகரை கொடுத்தார். அவருடைய லெகசியை தான் இன்னைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறோம். வெறுமையானவர், யாருக்கும் அறியா தெரியாதவர் தான் போதகர் ஜீவ ஜீவமணி. ஆனால் கர்த்தர் அறிந்திருந்தார். ஹல்லேலூயா. கரம் பிடித்து தூக்கினவராய் இருக்கிறார். கர்த்தர் தூக்காம ஊழியங்களை செய்யவே முடியாது. எரேமியா தீர்க்கதரிசி காலத்துல எரேமியா வந்து பேசுவார். எனக்கு ரொம்ப பிடிச்ச தீர்க்கதரிசி எரேமியா வந்து பேசுவாரு. ஆனா சுத்தி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் தீர்க்க தரிசனம் பேசுவார்கள். ஆனா யார் கர்த்தருடைய வார்த்தை பேசுறா? இன்னைக்கு சுத்தி நிறைய பேர் பேசுறாங்க, எல்லாரும் வந்து ஊழியம் செய்யறாங்க. ஆனா கர்த்தர் யாரோடு இருக்கிறார்? கர்த்தர் அருமையான மூத்த ஊழியரோடு இருந்தார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. என்னோடு இணைந்திருக்கிறது மிகுந்த கனியை கொடுக்கும். இன்னைக்கு கனியை காண்கிறோம், ஆத்துமாக்களை காண்கிறோம், சபைகளை காண்கிறோம், விலையில்லாத இடங்கள் இன்னைக்கு விளங்கி இருக்கிறதை காண்கிறோம். ஹல்லேலூயா. அது தேவனுடைய குணமாக இருக்கிறது. அதற்காக தேவனை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஒரு முன்பாக பூரணமா எத்தனை இதுல போட்டிருந்தாங்க? என்ன போட்டிருந்தாங்க? நல்ல போராட்டத்தை போராட விசுவாசத்தை காத்துக்கொண்டு முடிச்சிட்டாங்க. ஓடினார்கள், விசுவாசத்திலே ஓடினார்கள். தேவன் எந்த அழைப்பை தொடங்கினாரோ, அவர்களுக்குள்ளார எதை வைத்திருந்தாரோ, இந்த பகுதியில கொண்டு வரும் என்ன காரியங்களை செய்ய வைத்திருந்தாரோ, கர்த்தர் அதை செய்து முடித்தபடினால கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. உங்க எல்லாருக்கும் ஒரு அழைப்பு உண்டு. தாயின் கருவில தோன்றுவதற்கு முன்பாகவே அவர் வைத்திருக்கிறார். அப்போஸ்தலர் ஜான் த பாப்டிஸ்ட், யோவான் ஸ்நானகரை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவர் என்ன சொல்லுவாரு? தன்னை குறித்து அவர் சொல்லுகிற காரியம், நான் என்ன பண்ணேன், நான் வெளிச்சம் கிடையாதுங்க, நான் மெய்யான வெளிச்சமே காட்டல, அவரை காட்டும்படியாய் என்னை அழைத்திருக்கிறார். அதுதான் என்னுடைய அழைப்பு. வனாந்திரத்துல கேட்கப்படுகிற குரலாய் என்னை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய அழைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலும் இல்ல, கர்த்தர் என்னை எங்கே வைத்திருக்கிறாரோ, எந்த இடத்தில் என்னை நாட்ட விரும்புகிறாரோ, நீர்ப்பாய்ச்சல் உள்ள தோட்டத்தின் மத்தியில் என்ன பண்ணுவாரு? கர்த்தர் நாட்டுகிறவராய் இருக்கிறார். அவர் எங்க நாட்டுகிறாரோ அந்த இடத்துல அது கனி கொடுக்கிறதா இருக்கும். ஹல்லேலூயா. சங்கீதம் ஒன்று மூன்று இவ்விதமாய் சொல்லுகிறது, அதை படிப்போம்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு
அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து
தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையா இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
மரத்தை
அவன் செய்வதெல்லாம் அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நட.
வாய்க்கும்.
யார் நடப்படுறது?
கர்த்தர். ஹல்லேலூயா. இதுதான் கீழ்ப்படிதல். ஊழியக்காரர்கள் கீழ்ப்படி எல்லா உலகத்தில் உள்ள ஆசைகள் பின்னாடி ஓடாதபடி அவர்கள் எங்க வந்த ஒரு பதினைஞ்சு முப்பது வருஷம் இருக்குமா இங்க முன்னாடி வந்தது ஐயா? ஐம்பது வருஷம் இருக்குமா? அப்படின்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர் எப்படி இருந்திருக்கும்? நீர் பாய்ச்சல்லாம் கிடையாது, வனாந்திரம். எங்கேயாவது ஒரு ரெண்டு மூணு மனுஷங்களை பார்ப்பாங்க, ஆடு மாடுகளை பார்ப்பாங்க. கர்த்தர் எங்க போக சொன்னாரோ அந்த இடம் நீர் பாய்ச்சலாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக சபைகள், அநேக ஜனங்கள் சத்தியத்தை கேட்டிருக்கிறார்கள். கர்த்தர் நோக்கத்தோடு வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா. நீ எந்த இடத்துக்கு போகணும், எந்த இடத்துல நீ நாட்டப்பட வேண்டும். இன்னைக்கு உங்களுடைய கண் பார்வையில உங்களுடைய வைத்து அல்ல. ஆபிரகாம் லோத்து இருந்தாங்க. லோத்து வந்து என்ன பண்றாரு? தன் கணக்கு நல்ல இடத்தை தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் ஏதோ ஒரு இடங்கள கர்த்தர் உங்களை எந்த இடத்துல வைக்கிறாரோ, எந்த இடத்துக்கு போக சொல்றாரோ அதை கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. ஐயா பலத்தினால இவ்வளவு பெரிய ஊழியங்களை செஞ்சாரா? கிடையவே கிடையாது. கர்த்தர் உடனிருந்து செய்த காரியம் பெரியதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால இத்தனை ஊழியக்காரங்க வந்திருக்கிறாங்க, ஊழியக்காரங்க இது பண்ணியிருக்காங்க, இத்தனை விசுவாசிகள் வந்திருக்கிறார்கள். அந்த மனுஷனை நம்ம வெறுமையாய் பார்த்திருக்கலாம், ரொம்ப பலவீனமாய் பார்த்திருக்கலாம். அந்த அந்த பலவீனமான மனுஷனுக்குள்ள யாரு இருந்தா? தேவாதி தேவன் இருந்தா. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள பாட்டத்தை நீ எழும்பி நீ ஓடு. ஹல்லேலூயா. இந்த பகுதிக்கு போ, இந்த இடங்களுக்கு போ. அவ்விதமாய் தேவன் தரிசனங்களை கொடுத்து ஒவ்வொரு நாள் என்ன பண்ணாரு? வழி நடத்தினவராய் ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு அதனுடைய கனிகளை பார்க்கிறோம். கர்த்தர் மேன்மையான காரியங்களை செய்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அழைப்பு உண்டு. பேதுருக்கு ஒரு அழைப்பு உண்டு. நீ என்ன பண்ண, கிறிஸ்தவங்களுக்கு மத்தியில, யூதர்கள் மத்தியில நீ போய் ஊழியம் செய். பவுலுக்கு என்ன சொன்னாரு? முக்கியமானது புறஜாதிகளுக்கு போ. ஐயா அழகா தெரிந்து கொண்டு என்ன பண்ணாரு? முக்கியமான ஊழியங்களை உங்கள் மத்தியிலே கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்குள்ளார அந்த நற்கிரியைகளை தொடங்குவதற்கு ஒரு காரணராய் இந்த ஊழியக்காரர் இருந்தார். ஹல்லேலூயா. தேவன் சும்மா அங்க இருக்க மாட்டாரு. தன்னுடைய ஊழியக்காரன் என்ன பண்றாரு? பலமான பாத்திரமாய், வல்லமையுள்ள பாத்திரமாய், ஆசீர்வாதமான பாத்திரமாய் என்ன பண்ணுவாரு? பயன்படுத்த. ஒவ்வொரு சும்மா தூங்கிட்டு இருக்கிறது, பாவத்துல இருக்கிறது என்ன பண்ணாரு? அடி எல்லாம் வெளில கொண்டு வாங்க. ஆனா பாக்குறதுக்கு எல்லாருக்கும் என்ன ஒரு எக்ஸல்ல வருவது அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸல்ல தான் ஐயா எடுத்துட்டு வருவாங்க. அது எக்ஸல்ல வர்றதுலாம் இல்ல. ஊழியக்காரங்க ஊழியக்காரங்க என்னது அக்கினியாவும் காற்றாவும் என்ன பண்றாரு? அப்படியே ஊருக்குள்ளார கொண்டு போகிறார். ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ளாரே உள்ள அந்தகார ஆவிகளை உடைப்பவர்களாய் பயன்படுத்தினார். ஹல்லேலூயா. கால் மிதிக்கிற இடங்களை கர்த்தர் கொடுத்தார். அதனால்தான் சுதந்திரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இல்லைன்னா சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, சும்மா ஊத்தி சுத்திட்டு வர வேண்டியதுதான். இயேசு கிறிஸ்து எந்தெந்த ஊழியர் எந்த கிராமங்களுக்குள்ளார போனாரோ அந்த கிராமங்களை பூரணமா என்ன பண்ணாரு? அவர் பெற்றுக்கொண்டவராய் இருந்தார். ஹல்லேலூயா. அங்குள்ள எல்லாரையும் சுகப்படுத்தினவராய் இருக்கிறார். ஐயா கடந்து போனாங்க. ஐயா எந்தெந்த கிராமங்களை கர்த்தர் போக சொல்லி சொன்னாரோ அந்த கிராமங்கள் எல்லாம் அபவுட் எயிட் எட்டு வில்லேஜ்ல இன்னைக்கு சபை ஊழியங்கள் இருக்குல்ல. ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவன் செய்திருக்கிறார்.
ஆவிக்குரிய கூடாரங்கள் மாறி இருக்கிறது, ஆவிக்குரிய நிலைகள் மாறி இருக்கிறது. ஏதோ உங்க ஊழியக்காரங்க யாரோ வந்து சபையை நடத்தல முடியவே முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. ஊழியக்காரங்க சும்மா வந்துட்டு ஊழியம் செய்ய முடியாது, ஜெபம் நடத்த யாரையும் ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியாது. அன்லெஸ் அன்டில் உங்களை அழைத்தவர் உங்களோடு வரவில்லை என்றால். ஹல்லேலூயா. அவர் கொடுக்கிறார், பொறுப்பு கொடுக்கிறார், அவர் அதிகாரத்தை கொடுக்கிறார். ஜீவமணி, நான் உன்னை தெரிந்து கொள்ளிட என்னுடைய மகனே, நீ போ, நீ பேசு, நான் அதை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில என்னெல்லாம் பேசினார் கர்த்தர் அதை கனப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அழைத்ததினால, அவர் தெரிந்து கொண்டதினால, அவர் நல்ல காரியங்களை தொடங்கினதினாலே. ஹல்லேலூயா. நான் உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கு. கர்த்தர் செய்து இன்னைக்கு வெளியில வரல, அவங்க யூடியூப் காலங்கள்ல வாழல, அதையும் விரும்பல. மித்த என்னங்க சின்ன சின்ன காரியங்களை டெலிகாஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு அதெல்லாம் தேவையில்லை. உங்களை தேவன் பார்த்து சொல்லுகிறாரா, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே. நிறைய பேர் எழுப்பலாம், நிறைய பேர் செய்தி கொடுக்கலாம். கர்த்தர் உங்களை குறித்து சாட்சி பகிர வேண்டும். கர்த்தர் உங்களோடு இடைபட வேண்டும். உங்கள் உலகத்தின் ஞானங்களை வைத்து அல்ல. வேதத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோசுவாவை குறித்தும் சரி, எல்லாரும் தாவீது குறித்தும் சரி, கர்த்தர் அவர்கள் பெயர்களை பெருமைப்படுத்தினார் என்று சொல்லி இருக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு இங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம், உங்க குடும்பத்தை கர்த்தர் தான் பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. அடங்கி இருங்க, ஆசை அவரை பிடித்துக் கொள்ளுங்க, அவரோடு கடந்து செல்லுங்க. என் தேவன் ஒரு காலமும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்கிறவர். கூட்டத்துல ஆயிரம் பேர் இருந்தாலும் என்னது, இதுதான் என்னுடைய ஆடுன்னு கர்த்தருக்கு தெரியும். ஆரோன் அப்படிதான் இருந்தாரு. ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் இந்த கனமான ஊழியங்களை செய்ய முடியாது. படிப்போமா? எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நாம் படிப்போம். பரத்திலிருந்து அந்த அதிகாரம் வரவில்லை என்றால் நீங்கள் ஊழியங்களை செய்ய முடியாது. தேவனுடைய நாமத்தை நீங்கள் பயன்படுத்த முடியாது. படிப்போம். ஹீப்ரு ஐந்து நான்கு ஐந்து.
மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. அந்தபடியே கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியர் ஆகிறதற்கு தம்மை தாமே உயர்த்தவில்லை. நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று அவரோடே சொன்னவரே அவரை உயர்த்தினார்.
ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே என்னது, பிதாவாகிய தேவன் சொன்னா இது என்னுடைய நேசகுமாரன்.
அல்லேலூயா.
ஆரோனையும் கர்த்தர் அவ்விதமாய் காத்திருக்க வேண்டும். ஊழியக்காரங்க, ஊழியர் செய்யறவங்க, சகோதரர் எஸ்ரா, போதகர் எஸ்ரா, அவர்கள் குடும்பம், இன்னும் சகோதரர் எல்லாருமே முன்னாடி வந்தாங்க. சும்மாலாம் கிடையாது. ஊழியக்கார குடும்பங்கள் ஊழியங்கள் செய்வது கர்த்தர் மேல இருந்து சொல்லுகிறது, என்னுடைய ஜனம் என்று. ஹல்லேலூயா. இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து எடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் பாடுகளை சகித்தவர்கள், எனக்காக விசுவாசத்தை காத்துக் கொண்டவர்கள்.
ஆரோனை போல மு- அந்த பிரதான ஆசாரியராய் கர்த்தர் சொல்லிட்டார்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் மாற்ற முடியாது. ஹல்லேலூயா. சாமுவேலே சாமுவேலே என்று கர்த்தர் கூப்பிடுவார். பெயர் சொல்லி உங்களை அழைப்பார். என் மகனே என் மகனே என்று கூப்பிடுவார். நீங்க எதுக்கும் கவலையப்படாதீங்க. நீங்களும் உங்களை உயர்த்தணும் கிடையாது. ஒன்ஸ் கர்த்தர் உங்களை அழைச்சிட்டார்னு வச்சுக்கோங்களேன், ஹல்லேலூயா, நீங்க மேன்மைப்படுவீர்கள். ஹல்லேலூயா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் நேசிக்கிறார். எல்லா குடும்பத்துக்கும் ஒரு அழைப்பு உண்டு. பவுலுக்கு ஒரு அழைப்பு இருக்குமானால், பேதுருக்கு ஒரு அழைப்பு இருக்குமானால், யோ- யோவான் ஸ்நானகருக்கு ஒரு அழைப்பு இருக்குமானால், இயேசு கிறிஸ்துவுக்கே ஒரு அழைப்பு உண்டு. ஹல்லேலூயா. அவர் என்னது, கெட்டு போனவர்களை, இழந்து போனவர்களை மீட்கும்படியாய் கடந்து வந்தார். Those who have been lost, he has come to save. இழந்து போனவர்களை, காணாமற் போனவர்களை, அதுதான் அவருடைய. எதுக்கு வந்தீங்க? நான் இதுக்கு தான் வந்தேன்பா, வேற எதுக்கும் வரல. உங்க குடும்பத்துக்கு கர்த்தர் மேன்மையானதை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலத்துல உன்னை உயர்த்தினது, ராஜாத்தியாய் உயர்த்துறதுக்கு ஒரு காரணம் உண்டு. எல்லாருக்கும் ஒரு அழைப்பு உண்டு. ராஜாத்தியா உங்களை மாற்றுவதற்கு வைத்திருப்பார். சிலர்களை ஆசாரியர்களாகவும் சிலரை ராஜாக்களும் கர்த்தர் அழைத்து இருக்கிறார். அந்த அழைப்பு அப்படியே பிடித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. வேற யாரையும் காப்பி பண்ண வேண்டாம். ஐயா இந்த கிராமத்துல வந்து ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. யார்ட்டையுமே பார்த்து, ஏ நான் ஊழியம் பண்றேன், நான் இவ்வளவு பேர் ஆதாரிச்சிட்டேன், இன்னைக்கு இந்த குடும்பத்தை போய் ரட்சித்துட்டேன் அப்படின்னு போய் சொல்லி யாருமே அவர்களை உற்சாகப்படுத்திருக்க மாட்டாங்க. நான் அபாத்திரமான ஊழியக்காரன், I'm like least. வேதத்துல ஒரு இது போட்டிருக்கு, ரொம்ப அருமையான ஒரு காரியம். ஊழியக்காரங்க நிறைய நேரம் கனெல்லாம் கிடையாது. அவங்க பெரிய ஊழியம் பண்ணிருப்பாங்க, போய் நிறைய குடும்பங்களை விடுவித்து வந்திருப்பாங்க. அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பாங்க. வீட்டுக்கு போன உடனே பயங்கரமா கைத்தட்டி, ஓ நீங்க சூப்பரா ஊழியம் பண்ணிட்ட அப்படிலாம் சொல்ல மாட்டேன். உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ செஞ்ச, நீ போய் உட்காரு, நாளைக்கு இன்னொரு வேலை இருக்கு, அதை போய் செய். இதுதான் இதை பொறுத்தவர்கள். இன்னைக்கு நிறைய பண்ணலாம், சர்ச்சுக்கு நிறைய பண்ணலாம், நிறைய. இது அடிப்படையான ஒரு காரியங்கள். கர்த்தர் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அது பெருசா இருந்தாலும் சரி சிறுசா இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, அது எனக்கு ஒரு கனமும் கிடையாது. நான் போய் நிற்பேன், கர்த்தர் மகிமைப்படுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் என்னைக்கு என்னை உயர்த்தணும்னு நினைக்கிறார், அன்னைக்கு என்ன பண்ணுவாரு? அவர் உயர்ந்த இடங்களில் என்னை வைக்கிறவராய். கர்த்தர் அப்படி தேடுங்க. ஹல்லேலூயா. உங்கள் இருதயம் கர்த்தர் மேல பூரிப்படையட்டும். கர்த்தர் மேல வெறுப்பா இருக்காதீங்க. இன்னும் அவர் செய்யவே மாட்டேங்கிறாரு, அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ? ஹல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பார். மீன் கேட்டால் பாம்பை அருள்வாருண்டோ, கல் தின்ன கொடுக்கும் பெற்றோருண்டோ? மீன் கேட்டால் பாம்பை அருள்வாருண்டோ, கல் தின்ன கொடுக்கும் பெற்றோருண்டோ? பொல்லாத கூட செய்திடார் நபீதா நலம் அருள்வார். பொல்லாத கூட செய்திடார் நற்பிதா நலம் அருள்வார். ஹல்லேலூயா. நற்கிரியை தொடங்கினவர் என்னென்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆகாரங்கள் என்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். குடும்பங்கள் என்ன தேவைகளை உண்டோ அதை எல்லாவற்றையும் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தெரிந்து கொண்ட ஊழியக்காரன், இது என்னுடைய பாத்திரம், என்னுடைய கனமான பாத்திரம். நிறைய நிறைய யாரையும் அவங்களை தூஷிக்கவே விட மாட்டார் கடவுள். கடவுள் அவர்களை என்ன பண்ணுவாரு? அக்கினி மதிலுமாய் எல்லாருக்குமே இருக்கிறாரு. ஊழியக்காரங்க இன்னும் ஸ்பெஷல். ஏன்னா அவர்களை தனக்காக என்ன பண்ணுது? உருவாக்கப்பட்டவர்கள், தாழ்த்தி ஒடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் என்ன பண்ணுவார்? கர்த்தர் தூக்கி பிடிக்கிறவராய் இருக்கிறார். ஆரோன் ஊழியத்துக்கு வந்துட்ட உடனே என்ன சொன்னாங்க? நீ என்ன பிரதான ஆசிரியர், உன்னாலதான் மட்டும் முடியுமா, எங்களால முடியாதா? ஊழியத்துல நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, இவர் மட்டும் தான் செய்வாரா, இவர் மட்டும் தான் இங்க ஊழியம் பண்ணுவாரா, இவரால மட்டும் தான் இது பண்ண முடியுமா? இவங்களால நிறைய பேர் எழும்புவாங்க. தெரிந்து கொண்ட கோத்திரத்திலிருந்தே எழும்புவாங்க, லேவி கோத்திரத்திலிருந்தே எழும்புவாங்க, எதிரா வருவாங்க. ஆனா யார கர்த்தர் கை காட்டுறாரோ அவன் தான். ஹல்லேலூயா. தாவீதை தெரிந்து கொண்டது போல சகோதரர் எல்லாமே வந்தாங்க, வரிசை அன்னைக்கு வச்சாங்க. சில பலசாலியா இருந்தாங்க, பயங்கரமா இருந்தார்கள். ஆனா என்ன பண்ணாரு? ஏ, நீ பாக்குற மாதிரிலாம் நானு பாக்குறது இல்ல, நான் தாயின் கருவில உருவாவதுக்கு முன்பாக ஒருத்தர் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னும் வரட்டும், இன்னும் வரட்டும், இன்னும் வரட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் ராஜாவாய் தாவீதை அபிஷேகித்தவராய் இருக்கிறார். ஆரோனுடைய கோல் துளிர்த்ததாய் இருக்கிறது. எல்லா கோல் வச்சாங்க, ஒரே மாதிரி கோல் தான். ஆனா சும்மா கர்த்தர் துளிர்க்க வைக்கல. அதுல என்ன பண்ணாரு? பூக்களும் கனிகளும் என்ன பண்ணு நிறைந்ததா என் தேவன் செய்வாரானால். ஹல்லேலூயா. மகிமையாய் செய்வார், மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சிறியவனை குப்பையில. ஒரு அழைப்பு உண்டு, அதை மட்டும் படிச்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய வேண்டியவர்கள் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் பட்சபாதமற்ற தேவனார். ஹல்லேலூயா. ஒருவரையும் ஒரு குடும்பம் உங்களை குறைச்சாவே பார்க்க மாட்டாரு. எல்லாம் என்னுடைய ஜனம், என்னுடைய மேய்ச்சலின் ஆடு. ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால நான் பெரிய ஆள் கிடையாது, நாங்க பிரசங்கிக்கிறதுனால இல்ல, கடைசியா இருக்கிறதுனால நீங்க வந்து குறைவே கிடையாது. உங்கள் பக்கத்திலும் தேவன் நின்று கொண்டே இருக்கிறார். அழைப்புக்கு யார் யாரெல்லாம் செவி சாய்க்கிறீங்களோ, அழைத்தவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டார் ஒரு சில. எல்லாருக்குமே அழைப்பு உண்டு. கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியா கர்த்தர் எல்லாருமே இருந்தாங்க, சகோதரர்களா இருந்தாங்க, வெளியில நிறைய ஆரோனு கூட அக்கோத்திரங்கள பெரியவர்களா இருந்தாங்க. கர்த்தர் எதை பார்த்து கொண்டிருக்கிறார்? இருதயத்தை பார்த்து கொண்டார். இன்னைக்கு ஐயா இவ்வளவு கனப்படுத்தி இவ்வளவு ஊழியங்கள் செஞ்சாருன்னா எதை வச்சு கொடுத்திருப்பாரு? ஊழிய இருதயத்தை வைத்து. ஹல்லேலூயா. அது நல்ல கனியுள்ள இருதயமாய் இருந்தபடியினால அநேகர் நேசித்தாங்க. சாட்சியெல்லாம் கேட்டேன். நாங்க என்ன பண்ணிட்டோம்? பிரயோஜனம் இல்லாம நாங்களாம் யாருமே என்னை தேடி வரல, நான் தனிமையா இருந்தேன். அந்த மாதிரி என்ன என்ன பண்ணாங்க? தேடி வந்த கனி, அந்த கனிகள், அந்த அன்பு, மித்தர் மேலுள்ள கரிசனை, கம்பாஷன், இரக்கம், இது எல்லாத்தையும் என்ன பண்ணாரு? கர்த்தரோடு இணைந்திருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் வரும். ஹல்லேலூயா. அதை கர்த்தர் கொடுத்து ஊழியக்காரை கனப்படுத்தி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆரோனை போல அழைக்கப்படாமல் அருமையான சகோதரர், மூத்த ஊழியக்காரர், நம்மை விட்டு கடந்து சென்றவர், அவர் வரவில்லை. கர்த்தர் முன்குறித்தார். கர்த்தர் அழைத்து ஆசீர்வதித்து கனப்படுத்தி இந்த எல்லா பகுதியிலும் வானமண்டல பொல்லாத சேனைகளையும் அந்தகார ஆவிகளையும் நிர்மூலமாக்கி போட்டார். ஹல்லேலூயா. நீங்க உன்னை தொடர்ந்து செய்ய வேண்டும். கர்த்தர் அவர்களை நற்கிரியைகளை அவர் தொடங்கினவராய் இருக்கிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை நாம் படிப்போம். யோசுவா ஒன்றாம் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள். இன்னும் சில நிமிடங்கள் முடித்து விடுவோம்.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு,
மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூன்
கர்த்தராகிய தாசனாகிய மோசே மரித்த பின்பு, இதுங்க முக்கியமான காரியம். ஐயா மரிச்சிட்டாங்க, இனி என்னது? நியூ லைஃப் பென்டெகாஸ்டல் சர்ச் கிடையாது. அந்த பழைய மகிமெல்லாம் இல்லப்பா, அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா, அதெல்லாம் கிடையாதுங்க. மோசே மோசே கொண்டு கர்த்தர் தரிசனங்களை கொடுத்து சில காரியங்களை தொடங்கினார். அது முடியவே இல்லை. மனுஷர்கள் கடந்து போகலாம். அருமையான ஐயாவுக்கு என்ன அழைப்பு வைத்திருந்தாரோ அதை ஐயா என்ன பண்ணாங்க? முடிச்சிட்டாங்க. அதுல ஒரு நொடி பொழுது கூட மாறமே கிடையாது. எங்க தாயார் இறந்து போனாங்க. எங்கள் தாயாரை குறித்து என்னன்னா, கர்த்தர் அவர்களை குறித்து எத்தனை காலங்கள் வரைக்கும் வாழ வேண்டும் என்று வைத்திருந்தாரோ அந்த காலங்கள் வரைக்கும் எந்த பலவீனங்கள், நிறைய அவங்க லிவர் சிரோசிஸ் பிரச்சனைகளா இருந்தாங்க. ஒரு பெரிய தேவ மனுஷி. ஓகே, அவர்களை குறித்து சொல்லுவதில் நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். அவர்களை அப்படி ஒரு தேவனோடு நடக்கக்கூடிய, ரொம்ப சிம்பிளா தான் இருப்பாங்க, வேற எதெல்லாம் கிடையாது. ஆனா இருதயம் தேவனோடு இருக்கும். அவர்களுக்கு கர்த்தர் நாங்கள் ஜெபிப்போம், ஒரு ஜெபித்த ஒரு காலங்கள் அவங்க இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதுல இருந்து கர்த்தர் சொன்னார், பதினைந்து வருடம் நான் கூட்டி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த பதினைந்து வருடங்கள் எவ்வளவு மோசமான சிக்னஸ் இருந்தாலும் அவங்க ஐசியூல போய் பார்த்தாலும் சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க தேவனுடைய பிரசன்னத்துல தான் இருப்பாங்க. அவங்க பேசும்போது ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் எல்லாமே இருக்கும். அந்த காலங்கள் நிறைவேற்ற பிறகு நாங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாலும் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் ஏற்ற நாட்கள் வரைக்கும் மோசேயை வைத்து என்ன செய்தாரோ, அருமையான சகோதரர், ப-, மூத்த போதகர் ஜீவமணி அவர்களை வைத்து என்ன செய்யணுமோ அதை என்ன பண்ணாரு? செஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் நீங்க டாக்டர் யாரை கூட்டு வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம தமிழ்நாட்டிலுடைய பழைய சிஎம்க்கெல்லாம் என்னென்னவோ கொண்டு போய் வச்சாங்க. எவ்வளவு நீங்க அந்த மாதிரி எது வச்சாலுமே கர்த்தர் நியமித்த நாள் வரைக்கும் என்ன பண்ணும், அந்த ஓட்டம் இருக்கும். நீங்க எல்லாரும் அந்த நிச்சயத்துக்குள்ளார இருக்கணும். எனக்குள்ளார இருக்கிற அழைப்பு, என்னுடைய நாட்கள் என்னது கர்த்தருடைய கரங்களிலே இருக்கு. காலையில முழிக்கும் போது பயப்படவே கூடாது. கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், என்னை கொண்டு எந்த நோக்கங்களை வைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்றும் வரைக்கும் என்ன பண்ணாரு, அவர் கைவிடுவதில்லை. அவருடைய பலத்த கரத்திலிருந்து ஒருவரும் பறிக்கவும் பிரிக்கவும் முடியவே முடியாது. இன்னைக்கு இந்த குடும்பங்களை நடத்தும்போது பயப்படவே பயப்படாதீங்க. உங்களை அழைத்தவர் அந்த ஏற்ற காலங்கள், உங்க மோசே உடைய காலங்கள் வரைக்கும் நாம் படிப்போம். மறுபடியும் அது படிங்க.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு
ஆஹ் கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு
கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி,
அடுத்தது யோசுவாவை கர்த்தர் தெரிந்து கொண்டு யோசுவாவிடத்துல பேசுகிற காரியம்,
என் தாசனாகிய மோசே மரித்து போனான்.
என் தாசனாகிய மோசே, என் தாசனாகிய மோசே மரித்து போய்விட்டான்,
இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து
நீங்களும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழும்பு, கெட்டின ஊழியங்கள் ஊழியங்கள் உள்ள எல்லாரும், சபையை சார்ந்த எல்லாரும் எழுந்து என்ன பண்ணணுமா?
இந்த இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள்
இந்த யோர்தானை கடந்து நான் கொடுக்கும் தேசத்துக்கு என்ன பண்ணுங்க, நீங்க போங்க.
போங்கள்.
இது யாருக்கு சொல்லப்பட்டது? மோசேக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. மோசே கிட்ட கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் மோசேயோட முடியவில்லை. மோசே தனி மனிதனாய் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு ஒரு பெருந்திரட்சியான ஜனங்கள் அதில் சேர்ந்து கொண்டவர்களாய் இருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, எல்லாருக்கும் அதுல ஒரு பங்கு இருக்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த தரிசனங்கள் அவர் தொடங்கும் போது ஒன்றுமே இல்லை. இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் அவர் தொடங்கும் போது வெறும் சிறு கூட்டமாய் இருந்தார்கள். இன்னைக்கு கர்த்தர் பெருங்கூட்டமாய் மாற்றி இருக்கிறார். பெரும் சபைகளாய் அநேக ஊழியங்களாய் மாற்றி வைத்திருக்கிறார். அது எதற்கு? ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஆபரேட் ஆகுறதுக்கு இல்ல, எல்லாம் இணைந்து செயல்படும். ஒரு மனப்பட்டு நிற்கிற, எங்கே ஒரு மனம் உண்டோ அங்கே விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளும் போது சொல்றாரு, நீங்க பட்டணத்தை விட்டு வெளில போகாதீங்க, பரிசுத்த